அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு சமூக பணி என்று சொல்லக்கூடிய தலைப்பில் சில செய்திகளை பார்ப்போம். சமூக பணி, சமூகம் என்றால் மக்கள், மக்களுக்கு நம்மால் முடிந்தளவு உதவி செய்ய வேண்டும் என்ற கருத்தை சொல்லக்கூடிய பகுதி. குடிசை பகுதியில் தீப்பற்றி கொண்டு எரிகிறது. மக்கள் அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள். இந்த அலாதி பேர்வழியோ நமக்கு என்ன என்று கேட்டுக்கொண்டு தன் வேலையில் ஈடுப ஈடுபடுகிறான். நெருப்பு எரிகிற பொழுது வீணாக கூட்டம் போட்டு தீயணைப்பு சிப்பந்திகளின் வேலைகளுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுதான். ஆனால் மனிதாபிமான உணர்ச்சி கூட இல்லாதது பாபம்தான். இந்த பாபம் என்ற என்று ஒன்று இருப்பதை நீங்கள் மறுத்தாலும் மனிதன் என்றாலே ஒரு சமுதாய பிராணி, எ சோஷியல் அனிமல் என்ற பொருள் யாவரும் அறிந்ததுதான். அதை கூட மறந்துவிட்டு சமுதாயத்தின் நன்மை தீமைகளில் தன்னை அர்ப்பணித்து கொள்ளாதவனை ஒரு துறவி என்று சொல்வது அநீதி. கடமை மறந்த மிருகம் என்று சொல்ல வேண்டும். ஏனெனில் சில மிருகங்களின் கடமை உணர்ச்சியும் நாம் பார்க்கலாம். நம்மால் பிறருக்கு எவ்வளவு பயன் தர இயலும் என்பது பிரச்சனை இல்லை, பயன்பட வேண்டும் என்ற உணர்ச்சியாவது இருத்தல் வேண்டும். அதாவது நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் மற்றவர்களுக்கு பயன் கொடுக்க வேண்டும். அப்படி நினைக்கின்ற பொழுது, அதாவது அந்த பயன் செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும் என்ற உணர்வாவது மனதிலே இருக்க வேண்டும் என்ற கருத்து இந்த செய்தி சொல்கின்றது. சுயநலங்களையே கருதுபவனை ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் சமூகம் அம்பலப்படுத்திவிடும். சமூகம்னா மக்கள். பிறர் நலன்களில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவனே வரலாற்றில் இடம்பெறுகிறான். அதாவது தனக்காக மட்டும் வாழாமல் மற்றவருக்காக வாழக்கூடிய சான்றோர்கள் தான் வரலாற்றிலே இன்று இன்றும் இடம் பிடித்திருக்கின்றார்கள். அதுபோல் வரலாற்று சிறப்புமிக்க செயல்களை நாம் செய்யாவிட்டாலும் நம்மால் முடிந்த அளவு மனித அபிமானத்தோட மற்றவர்களுக்கு உதவி செய்வதுதான் சிறந்த மனித பண்பாகும். அந்த மனித பண்பை நாமும் கடைபிடிப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.